நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மூணு மாசமா தண்ணி வரல. நாங்களும் வீடியோ போட்டு என்ன என்ன எங்க நடக்கும்? நியாயமா பேசணும். பூமி தேவையா? தண்ணி வரல மூணு மாசம் சொல்லிட்டு இருக்கோம் நாங்க. இரு சார், ஒரு நிமிஷம் இரு சார். இரு சார், இரு. மூணு மாசம் தண்ணி வீடியோ போன் பண்ணியாச்சு, கிளார்க்கு பண்ணியாச்சு. நாங்களும் சொல்லி சொல்லி நீங்க வந்துட்டே இருக்கிறோம். அவர் தான் வருது சார், இந்த வருது சார்ன்றாரு. எத்தனை சார் பண்ணுவோம்? எவ்வளவு நாள் பண்ணுவோம்?
Perambalur மாவட்டம் வேப்பூர் யூனியனுக்கு உட்பட்ட பகுதிகளில் பல்வேறு புதிய திட்டப் பணிகளுக்கு அமைச்சர் சிவசங்கர் நேற்று அடிக்கல் நாட்டினார். அப்போது ஓலைப்பாடி கிராமத்தில் நடந்த குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்துக்கான பூமி பூஜை விழாவில் பங்கேற்றார். அப்போது அதே ஊரை சேர்ந்த முதியவர் ஒருவர் தண்ணீரே வராத ஊருக்கு சுத்திகரிப்பு நிலையம் எதுக்கு என சரமாரியாக கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். உடனே அந்த முதியவரை சம்பவ இடத்திலிருந்து போலீசார் தரதரவென இழுத்து சென்றனர்.
சார் வீடியோ பண்ணியாச்சு, கிளார்க் பண்ணியாச்சு, வர சொல்லுங்க அவங்கள வந்து கேட்க சொல்லுங்க. ரெண்டு மூணு மாசமா தண்ணி வரல. நாங்களும் வீடியோ போட்டு என்ன என்ன எங்க நடக்கும்? நியாயமா பேசணும். பூமி தேவையா? தண்ணி வரல மூணு மாசம் சொல்லிட்டு இருக்கோம் நாங்க. இரு சார், ஒரு நிமிஷம் இரு சார். தேவைப்படுது சார். இரு சார், இரு. மூணு மாசம் தண்ணி வீடியோ போன் பண்ணியாச்சு, கிளார்க் பண்ணியாச்சு. நாங்களும் சொல்லி சொல்லி நீங்க வந்துட்டே இருக்கிறோம். அவர் தான் வருது சார், இந்த வருது சார்ன்றாரு. எத்தனை சார் பண்ணுவோம்? எவ்வளவு நாள் பண்ணுவோம் சார்? நாங்க அமைச்சர் பேசணும் சார், அமைச்சர்.
இதையடுத்து அமைச்சரை முற்றுகையிட்ட பொதுமக்கள் மூன்று மாதங்களாக முறையாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்றனர். அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களிடம் தட்டுப்பாடின்றி குடிநீர் விநியோகம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்து அமைச்சர் சிவசங்கர் அங்கிருந்து நகர்ந்தார்.
நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் வண்டி இப்படியே போகட்டும். நீங்க இந்த தெருவுல வந்து அப்படியே வந்து ரெண்டு நிமிஷம் வந்து பாருங்க.
சார் சார் இருங்க.
உட்காருங்க, உட்காருங்க, எழுந்திரிங்க.